மஹிந்த ராஜபக்ஷ தலைகீழாக கட்டி தொங்க விடப்பட வேண்டிய ஒருவர், அதோட அவர் வந்து தூக்கில போடப்பட வேண்டிய ஒருவர் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்துல முக்கியமான பதவியில இருந்த ஒருவர் இப்போ ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறார். என்னத்துக்காக மஹிந்த ராஜபக்ஷவை தூக்கில போடணும் என்று அவர் சொல்றார் என்று சொல்லி ஒரு விரிவான தகவலை இன்னைக்கு இந்த காணொலியில பாக்கி இருக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் நாட்டில் நடந்து இருக்கிற பலவிதமான குற்ற சம்பவங்களோட நாமல் ராஜபக்ஷவுக்கு தொடர்பு இருக்கு. முக்கியமா இந்த போதைப் பொருள் இலங்கைக்குள்ள வந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து இவர்கள் தான் என்று சொல்லி ஒருவர் பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன் வச்சிருக்கிறார். ஆக இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில விரிவா கதைக்க போறோம். நிறைய நாளைக்கு பிறகு, நிறைய தடைகளுக்கு பிறகு திரும்பவும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல எல்லாம் சந்தோஷம். காணொலியோட இணைஞ்சு கொள்றேன் நான் சுதர்ஷினி சசிகரன். மஹிந்த ராஜபக்ஷ தலைகீழாக கட்டி தொங்க விடப்பட வேண்டிய ஒருத்தர். அது மாத்திரம் இல்லாமல் அவருக்கு மரண தண்டனையை கொடுத்திருக்கணும். இப்ப இருக்கிற இந்த அரசு ஒரு நல்லாட்சி அரசாங்கம், ஊழலை ஒழிக்கிற அரசாங்கம் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமா இதுக்கான விசாரணைகள் எல்லாம் துரிதப்படுத்தி ஆரம்பிக்கப்பட வேணும் அப்படி என்று சொல்லி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, அதாவது ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்தவர், இவர் வந்து சொல்லி இருக்கிறார். ஒரு நிகழ்வு ஒன்றில கலந்து கொண்டு உரையாற்றியக்குள்ளதான் அவர் இந்த ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். என்ன காரணத்துக்காக மஹிந்த ராஜபக்ஷவை தூக்கில போடணும், அவரை தலைகீழா கட்டி தொங்க விடணும் என்றெல்லாம் அவர் சொல்றாரு என்று சொல்லி சொன்னால், அதாவது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில யுத்தம் மௌனிக்கப்பட்டது இலங்கையில. அப்படி மௌனிக்கப்பட்டது வந்து மே மாதம் என்றது தெரியும் உங்களுக்கு. ஆனால் மஹிந்த ராஜபக்ஷ நினைச்சிருந்தால் பங்குனி மாசத்திலேயே, மார்ச் மாசத்திலேயே இந்த யுத்தம் என்றது வந்து மௌனிக்கப்படக்கூடிய, அதாவது யுத்தம் என்றது முடிவுக்கு வந்திருக்க வேணும். ஆனால் மஹிந்த ராஜபக்ஷ செய்த ஒரு சதியால தான் இவ்வளவு தூரமான இழப்புகள் எல்லாம் ஏற்பட்டது என்று சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டையும் சரத் பொன்சேகா முன் வச்சிருக்கிறார். அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில பங்குனி மாசம் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு, அதாவது ரெண்டு நாளைக்கு இந்த போர் நிறுத்தத்தை, இந்த போரை வந்து நிறுத்தணும், அதாவது போர் நிறுத்தத்தை வந்து ஜனாதிபதி அறிவிக்கிறார். அப்போ ஜனாதிபதி தானே பாதுகாப்பு அமைச்சராகவும் இருந்த அப்படி என்று சொல்லிக்குள்ள அவர் வந்து ஒரு போர் நிறுத்தத்தை வந்து அறிவிக்கிறார். அப்படி அறிவிச்ச காலகட்டத்துல அந்த இரண்டு நாட்களுக்கு இடையிலையும் வந்து போர் வந்து இல்லாமல் இருந்தது. அப்படி இருக்கைக்குள்ள விடுதலை புலிகள் அமைப்பினர் வந்து தாங்கள் வந்து போரை நடத்தினார்கள். அதாவது இலங்கை அரசாங்கம் அறிவிச்சபடி இலங்கை இராணுவத்தினர் வந்து போர் வந்து செய்யல ரெண்டு நாளைக்கு. ஆனா விடுதலை புலிகள் அமைப்பினர் வந்து அந்த போரை செய்தவ, அதுல நிறைய இராணுவ வீரர்கள் வந்து உயிரிழந்தவ. இந்த உயிரிழப்புக்கெல்லாம் காரணம் வந்து மஹிந்த ராஜபக்ஷ தான். இவர் இந்த ஒரு விடயத்தை செய்யாம இருந்திருந்தா அப்பவே அந்த போர் முடிஞ்சிருக்கும், ராணுவ வீரர்களும் இறந்திருக்க மாட்டினோம். ஆக விடுதலை புலிகளுக்கு ஆதரவு வழங்குறதுக்காகத்தான் மஹிந்த ராஜபக்ஷ இந்த ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். ஆகையினால இவர் ஒரு தேச துரோகி என்று சொல்லியும் சரத் பொன்சேகா அவர்கள் வந்து அந்த குற்றச்சாட்டை வந்து முன்வைத்திருந்தவர். இதை மாத்திரம் இல்லாமல் இப்ப இருக்கிற இந்த அரசாங்கம் வந்து ஊழலுக்கு எதிராக போராடுகின்ற ஒரு அரசாங்கமா இருக்கு. அப்படி இருக்கேக்குள்ள இந்த ஊழல்வாதிகளை வந்து ஊழல்வாதிகளுக்கு எதிரான அந்த நடவடிக்கைகளை, சட்ட நடவடிக்கைகளை எல்லாம் விரைந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் அவர் இந்த விஷயத்தை வந்து குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார். ஆக இவர் பேசியிருக்கிற இந்த ஒரு விஷயம் தான் இப்ப பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் அதிக அளவுல பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துற ஒரு விஷயமா இருக்குது. மாத்திரம் இல்லாமல் இப்ப மஹிந்த ராஜபக்ஷ வந்து விஜயராம இல்லத்துல இருந்து வெளியேறிட்டார்ன்றது எல்லாருக்கும் தெரியும் தானே. தங்காலையில கால்டன் இல்லத்துல தங்கி இருக்கிறார் என்ற விவகாரமும் தெரியும். இப்ப வந்து நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் மஹிந்த ராஜபக்ஷவை சந்திச்சு கொண்டு வரீனம். இப்படி இருக்கேக்குள்ள இதன் பின்னணியில என்ன ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கு அப்படின்ற ஒரு பாரதூரமான கேள்வியும் போய்கொண்டிருக்கு. இந்த அடிப்படையில வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, இப்ப நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற தேசிய மக்கள் சக்தியில நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு வந்து சில விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார், சொல்லி இருக்கிறார் ஊடகங்கள்கிட்ட. இவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப தென்னிலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த போதைப் பொருட்கள்ன்றது உள்ளுக்குள்ள வந்ததுக்கான முக்கியமான காரணம் வந்து ராஜபக்ஷ குடும்பம் தான். அப்படி இருக்கேக்குள்ள நாமல் ராஜபக்ஷ அவர்கள் மீத வந்து கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கணும். ஏன்னா இப்ப இந்த அளவு தூரத்துக்கு இந்த நாடு வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாக இப்படி இருக்குன்னு சொன்னா அதுக்கு முற்றுமுழுதான காரணம் வந்து இவர்கள் தான் அப்படி என்று சொல்லி அவர் பகிரங்கமான குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் நாமல் ராஜபக்ஷ என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, இப்ப அனுரகுமார திசநாயக்க நாடு நாடா போறதுல எந்த விதமான ஒரு பலனும் கிடையாது. ஏன்னு சொன்னா நாடு நாடா போனா மட்டும் காணாது, முக்கியமான பிரயோசனமான விஷயங்களை வந்து ஜனாதிபதி மேற்கொள்ளணும், சந்திப்புகளை மேற்கொள்ளணும். அப்படி இல்லாம இப்படி போறதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை. அது மாத்திரம் இல்லாமல் என்னையும் என்னுடைய தந்தை மஹிந்த ராஜபக்ஷவையும் பிடிச்சு ஜெயில போடுறதுக்கு, சிறையில அடைக்கிறதுக்கு தான் இவர் வந்து இவ்வளவு தூரம் யோசிச்சு கொண்டிருக்கிறாரே தவிர நாட்டை முன்னேற்றத்துக்கு, நாட்டை பொருளாதார ரீதியா அபிவிருத்தி அடைய செய்யறதுக்கு அவர் எந்த விதமான ஒரு முன்னேற்பாடுகளையும் செய்ய இல்லை. ஆக ஊழல்களை பிடிக்கிறன்ற பேருல எங்களை சுற்றி தான் இவர் நின்று கொண்டிருக்கிறார். அனுரகுமாரவின் கனவுல கூட நானும் என்னுடைய தந்தை மஹிந்த ராஜபக்ஷவும் தான் எப்பவுமே வந்து கொண்டிருப்போம் அப்படி என்று சொல்லியும் அவர் ஒரு கருத்தொண்டை வந்து சொல்லி இருக்கிறார். இப்ப அனுரகுமார திசநாயக்க அவர்களினுடைய ஆட்சி காலத்துல ஊழல் மோசடிகள் செய்கின்றவர்கள் மேல கடுமையான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டு கொண்டு வருது. ஏராளமான கைதுகள் எல்லாம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நடந்திருக்கிறது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இப்படி இருக்கேக்குள்ள தொடர்ச்சியா நிறைய பேருக்கு இந்த என்னன்னு சொல்றது மரண பயம் ஏற்பட்ட மாதிரி தான் இருக்குது. அடுத்த கைது யார், அடுத்த கைது யார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா தலையில் உருள்ற கட்டத்துலதான் இருக்குது. இப்படி இருக்கேக்குள்ளதான் தங்கண்ட பயத்தை போக்கிக் கொள்றதுக்காக தான் இவர்கள் ஊடகங்கள்கிட்ட இப்படி வந்து விளாசி சவால் விட்டு கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பொது வழிகள்ல சொல்றதையும் ஊடக சந்திப்புகள்ல சொல்றதையும் நாங்கள் அவதானிக்க கூடியதாக இருக்கு. இப்படி போகக்குள்ள எங்களுடைய நாட்டுல வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதன்படி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஏராளமான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குது. இந்த உயிரிழப்புகளுக்கு எங்களுக்கு உள்நாட்டு பொறிமுறையூடாக தீர்வு வேண்டாம், எங்களுக்கு வந்து சர்வதேச நீதி பொறிமுறை தான் வேணும் என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் தமிழ் சமூகம் வந்து தொடர்ச்சியாக ஐநாவை வலியுறுத்தி கொண்டிருந்த நேரத்துல ஐநாவிடம் இருந்து ஒரு சரியான பதில் அவர்களுக்கு வேணும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நாளையோட இந்த ஐநா அமர்வு வந்து முடிவடைகின்றது. இந்த நேரத்துல தமிழ் மக்களுக்கு சரியான தீர்வு வேணும் அப்படின்னு எல்லாரும் கேட்கின்ற பட்சத்துல வந்து இப்பொழுது அறிக்கைகள் எல்லாமே வெளியிடப்பட்டு கொண்டு வருகின்றது. இது தொடர்பாக வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பேசுவோம். இன்னும் ஒரு காணொளியில விரிவாக கதைப்போம். ஆக இன்றைக்கு நீங்க காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் மறக்காம உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல தடைகளுக்கு பிறகு இனி மீளவும் வந்து தொடர்ச்சியாக எங்கள்ட காணொலிகள் வந்து கொண்டிருக்க போகுது. என்னுடைய கருத்தை பிடிக்காதவர்கள், அதாவது ஒரு பொதுவான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்கள் வந்து எல்லாருக்கும் சார்பா பேச முடியாது. எங்களுக்கு வந்து சரியான விஷயங்களை நாங்கள் பேச முடியாது. ஒரு பொது வழியில இருக்கிறோம் என்று சொன்னா சரியான தகவல்களை தான் நாங்க பேச முடியும். அப்படி இருக்கைக்குள்ள நாங்கள் அவர்களுக்கு சார்பாக பேசவில்லை என்றதுக்காக சில வஞ்சனைகள் எல்லாம் இதுக்கு பின்னால நடந்தது. அதையெல்லாம் முறிச்சு கொண்டு இன்றைக்கு தான் மீளவும் எங்களுடைய காணொலிகளை வந்து தொடங்கி இருக்கிறோம். ஆக உங்களோட ஆதரவு இல்லை என்று சொன்னா எதுவுமே இல்லை. பார்த்து கொண்டிருக்கிற உங்களோட ஆதரவையும் கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில இந்த ஐநா தொடர்பாக விரிவாக கதைக்க போறோம். ஆஹ் ஆக உங்களோட ஆதரவை தந்து கொண்டே இருங்க. தொடர்ந்து கதைப்போம், கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி உறவுகளை.